ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடியது விநாயக பெருமானுடைய ஒரு தெய்வீக குணத்தை கொண்டாடக்கூடிய விழாவாக இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தியினை பற்றிய சிறப்பான தகவல்களையும், இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ரிஷபராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவல்களை எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு கடவுளையும் வழிபாடு செய்வதற்கு என ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம், கிழமை, திதி போன்றவை எல்லாமே இருக்கும். அப்படி விநாயகர் பெருமானுக்கு உரிய திதியாக இருக்கக்கூடியது தாங்க சதுர்த்தி திதி. கிழமைகள்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தான். இந்த நாளில் நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதால் நல்ல ஒரு பலனானது கிடைக்கும். ஏன்னா வினை தீர்ப்பான் விநாயகன் அப்படின்றது ஒரு பெயரளவில் சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம் மட்டும் கிடையாது. உண்மையாலுமே விநாயகரை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிக்கும். இந்த சதுர்த்தி திதி அப்படிங்கிறது 16 திதிகளில் நான்காவதாக வரக்கூடிய ஒரு திதியும் கூட. ரொம்பவே எளிமையாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை நீங்கள் வழிபாடு செய்வதும் எளிமையானது தாங்க. ஏன்னா எளிமையான தெய்வம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும், அது விநாயகர் மட்டும்தான். ஏன்னா இவர் மட்டும்தான் எல்லாரும் வணங்கக்கூடிய வகையில் ஒரு ஆற்றங்கரையிலையோ குளத்தங்கரையிலையோ அரச மரத்தடி போன்ற இடங்கள்ல எல்லாம் வீற்றிருந்து பக்தர்களுக்கு வந்து அருள்பாலிக்கிறாரு. அவருக்கே உரிய இந்த சதுர்த்தி நாட்களில் வழிபாடு செய்வதால வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் விலகி நமக்கு இன்பங்களானது ஏற்படும். மேலும் நம்முடைய விருப்பங்கள் கூட நிறைவேறுங்க. திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, தொழில், வேலை அப்படின்னு எல்லா விதமான கோரிக்கைகளையும் இவர்கிட்ட வந்து நீங்கள் வைக்கலாம். இந்த கோரிக்கைகள் எல்லாமே இவர் முன்னாடி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதையெல்லாம் தீர்த்து கொடுப்பாரு. ஏன்னா விநாயகர் பெருமான் கவலைகளை எல்லாத்தையும் நீக்கி, அதாவது முற்பிறவி பாவங்களை எல்லாம் போக்கி நம்மளை மகிழ்ச்சியாக வாழ வைக்கக்கூடியவர். முழு முதற் கடவுளாக போற்றப்படக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு உரிய வழிபாட்டு நாளாக இருக்கக்கூடிய இந்த சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமான மனதார வழிபாடுகள் செய்து உங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவர் முன்னாடி கோரிக்கையாக வந்து வைக்கலாம். கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு. கூடவே பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்காக கொண்டாடப்படக்கூடிய ஒரு விசேஷமான திருவிழா தாங்க விநாயகர் சதுர்த்தி. இது 10 நாள் கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இந்துக்களால் ரொம்பவே ஆர்வத்தோடும் பக்தியோடும் கொண்டாடப்படக்கூடிய இந்த நாளில் நம்மளுடைய வழிபாடுகள் எல்லாமே நல்ல ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமையன்று விநாயகர் சதுர்த்தியானது வந்திருக்கு. இந்த நாளில் விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான உணவுப் பொருட்கள், மலர்கள், பழங்கள், இலைகள் அப்படின்னு எல்லாம் வைத்து வழிபாடுகள் செய்வதால் நம்மளுடைய வேண்டுதல்களை எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றி கொடுப்பாருங்க. ஸோ இந்த அற்புதமான நாளை மிஸ் பண்ணாதீங்க.
இந்த நாளில் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யணும், இருப்பதால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த பதிவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இந்த நாளுக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்களை ரிஷபராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எப்போதுமே ஒவ்வொரு விதமான திதிகள் வரும் பொழுதும் அதற்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் ரிஷபராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு பலன்களை தான் வந்து பெற போகிறாங்க. அவங்க என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும், வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய தடைகள் விலக அவங்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக ரிஷபராசி என்பர்கள் எந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ரிஷபம் ராசி, அதாவது ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி தான் ரிஷபம் ராசி. கார்த்திகை 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், ரோஹிணி, மிருகசீரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கிய ராசி தாங்க ரிஷபம் ராசி. பொதுவாகவே ரிஷபம் ராசி நேர்களை பார்த்தீங்கன்னா எப்போதுமே வேகத்தோடும் விவேகமாகவும் நடந்துப்பாங்க. மேலும் இவர்கள் எப்போதுமே சிக்கனமாகவும் வந்து நடந்து கொள்ளக்கூடியவர்கள். உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ராசிநாதன் சுக்கிரன் 6வது ஸ்தானத்தில் வந்து மறைந்து இருப்பாருங்க. ஆனால் அவர் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடியவர். அறிவுத்திறனை இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதிகரிக்க செய்வார். மேலும் உங்களுடைய பேச்சு மற்றவரை மயக்குவது போலவே இருக்கும். ஸோ நீங்கள் பேசிய உங்களுடைய காரியங்களை எல்லாம் கண்டிப்பாக வந்து சாதித்துக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரகங்கள் வந்து சாதகமாக இருக்குது. மேலுமே கூட ரிஷபராசி என்பர்களே இந்த காலகட்டங்களில் ரொம்பவே ருசியான உணவுகளை எல்லாம் உண்டு மகிழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மன நிம்மதியை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. சாமர்த்தியமாக காரியங்களை எல்லாம் செய்து அதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் வந்து பெற போறீங்க. அதே நேரம் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வந்து காணப்படுறாரு. ஸோ தொழில், வியாபாரம் போன்றவை எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பெற்றுக் கொடுக்கும். தொழிலுடைய வளர்ச்சிக்காக ஒரு சில திட்டங்களை எல்லாம் நீங்கள் இந்த டைமில் செயல்படுத்துறதுக்கு முடிவெடுக்கலாம். ஏன்னா உங்களுடைய முடிவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் பண வரவும் ரொம்பவே திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்குங்க. வியாபாரம் சார்ந்த விஷயங்களுக்காக புதிதாக இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. நல்ல ஒரு சான்ஸ்லாம் இருக்க போது. மேலும் புதிதாக நீங்கள் இடம் வாங்கலாங்க, அதற்கும் அமைப்பெல்லாம் இருக்குது. ஒருவேளை உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல் திறமையானது அதிகரிக்கும். கூடவே பயணங்கள் போயிட்டு வரத்துக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குங்க. ஒருவேளை உங்களுடைய பணி நிமித்தம் காரணமாக ஒரு சிலர் வந்து அலைய வேண்டியதாக கூட இருக்கலாம். இருந்தாலுமே கூட உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே இருக்குது. உங்களுடைய குடும்பஸ்தானத்தை செவ்வாய் பகவான் வந்து பார்வையிடுறாரு. ஸோ குடும்பத்தில் கொஞ்சமாக நிம்மதியானது குறைந்து காணப்படும். மேலும் சுற்றத்தாரனுடைய வருகையானது இந்த காலகட்டங்களில் இருக்கும். குறிப்பாக கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே சின்ன சின்னதாக சண்டை சச்சரவுகளானது ஏற்படலாம். பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சியானது ஏற்படும். கூடவே உங்களுடைய குடும்ப வருமானத்தில் அதிகரிப்பானது இருக்கும். இந்த காலகட்டங்களில் வீட்டிற்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சியும் அடைவீங்க.
அதே போல் உறவினர்கள், நண்பர்கள் இவர்கள் மூலமாக நல்ல ஒரு ஆதாயத்தையும் வந்து பெறுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அறிவு திறனானது அதிகரிக்கும். இனிமையான வார்த்தைகளால் நீங்கள் எப்பேற்பட்ட சிக்கலான காரியத்தை கூட ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சு முடிக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சில் இனிமையானது இருக்கும். நீங்கள் பேசுகிறத கேட்டே எல்லாரும் வந்து சமாதானம் ஆயிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வார்த்தைகளானது இந்த காலகட்டங்களில் இருக்கும். ஸோ தீரா பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா ரிஷபராசி என்பவர்கள் இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் பேசுனீங்க அப்படின்னாலே அது எல்லாம் சரியாக போகும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பணவரவு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். ஸோ எடுத்த முடிவை நீங்கள் செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை வந்து யோசிக்கிறது ரொம்பவே நல்லது. அதனோடு அனுபவம் வாய்ந்தவர்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கோங்க. அது இன்னுமே உங்களுக்கு சிறப்பானது. மேலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே அவசரமாக மட்டும் முடிவெடுக்காதீங்க. ஆனால் இந்த காலகட்டங்கள் உங்களை அவசரமாக முடிவெடுக்க தான் வைக்கும். இருந்தாலுமே கூட பொறுமையாக இருக்கணும். வீண் வாக்குவாதங்களை எல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. அது மிகப்பெரிய பகைகளை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ பகையெல்லாம் வளர்த்துக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கூடவே அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் வீண் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். என்னதான் அலைச்சல் இருந்தாலுமே கூட அந்த அலைச்சலுக்கு அப்புறமா ஒரு காரியமும் வந்து நடந்து முடியுங்க. வேலை தொடர்பாக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அலைய வேண்டி இருக்கலாம். ஒருவேளை வரவேண்டிய பாக்கிகளை வசூல் செய்யறதுக்கு கூட நீங்கள் அலையலாம். இருந்தாலுமே கூட இந்த பாக்கிகள் எல்லாமே கொஞ்சம் தாமதமாக தான் வந்து சேரும். ஸோ அதற்காக நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய எதிர்காலத்தை வந்து கருத்தில் கொண்டு நிறைய திட்டங்களை எல்லாம் நீங்கள் ஆலோசிக்கலாம். எப்படியெல்லாம் நீங்கள் படிச்சிங்கன்னா நல்ல மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அதன்படி நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாகவே வந்து படிக்க முடியும். பொதுவாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் வந்து கணக்கீடு செய்யப்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ரிஷபராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு இந்த டைமில் நல்ல ஒரு பலன்களை தான் வந்து அடைய போகிறீங்க. இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுதுன்னா அதை வந்து தீர்க்கறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் சிவன் கோவில்களுக்கு வந்து போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பானது. உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக ஞாயிறு, திங்கள், வியாழன் போன்றவையெல்லாம் அமைஞ்சிருக்குங்க. சந்திராஷ்டம தினங்களாக 12 மற்றும் 13 ஆகிய 2 நாட்கள் வந்து இருக்குது. குறிப்பாக அந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னாலே எல்லா விஷயங்களிலும் பொறுமையாக இருக்கணும். குறிப்பாக முக்கியமான முடிவுகள் எதையுமே அன்றைய தினத்தில் வந்து எடுக்க வேண்டாம். மேலும் வண்டி வாகன பயணங்களை கூட நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பதிவின் மூலமாக நல்ல ஒரு மாற்றங்களை தான் ரிஷபராசி என்பர்கள் வந்து அடைய போகிறீங்க அப்படின்றத எல்லாத்தையும் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது எங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.